Thaiveedu, September 2025. பாவனையும் பராமரிப்பும். அங்கம் 5. ஆக்கமும் குரல் வடிவமும் வேலா சுப்ரமணியம். துணி துவைக்கும் இயந்திரம், அதாவது வாஷிங் மெஷின். பொதுவாக கூறுவதானால் எல்லோருக்கும் மிக அவசியமான ஒன்றாக காணப்படுவது துணி துவைக்கும் இயந்திரமாகும். தனி வீட்டில் வசித்தாலும் சரி, தொடர்மாடி கட்டிடங்களில் வசித்தாலும் சரி, இவற்றின் தேவை மிக அதிகமானதாக காணப்படுகின்றது. குறிப்பாக வெளிநாடுகளில் வசிப்பவர்கள் இத்தகைய இயந்திரங்களில் மிகவும் தங்கியிருப்பதை காணக்கூடியதாக உள்ளது. 18ஆம் நூற்றாண்டின் ஆரம்பகால பகுதியில் கையால் இயக்கும் துணி துவைக்கும் இயந்திரம் கண்டுபிடிக்கப்பட்டிருந்தாலும் 1920ஆம் ஆண்டிற்கு பின்னரே மின்சாரத்தில் இயங்கும் இயந்திரங்கள் பொதுமக்களது பாவனைக்கு அறிமுகம் செய்யப்பட்டன. சுமார் 100 ஆண்டுகளுக்கு மேலான விஞ்ஞான தொழில்நுட்ப வளர்ச்சியை கடந்து தற்போதைய நிலையில் பல நிறுவனங்களினாலும் பலவித தரங்களிலும் விலைகளிலும் நவீன புதிய இயந்திரங்கள் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளன. 2025ஆம் ஆண்டு நுகர்வோர் அறிக்கையை ஆதாரமாக கொண்டு பார்க்கையில் விவேக தொழில்நுட்பம், அதாவது ஸ்மார்ட் டெக்னாலஜி, குறைந்த இயங்கு சக்தியில் உத்தம பலன், அதாவது எனர்ஜி எஃபிஷியன்ட் என்பவற்றின் அடிப்படையில் எல்ஜி, எலக்ட்ரோலக்ஸ், சாம்சங், மேடாக் போன்ற நிறுவனங்களின் தயாரிப்புகள் முன்னணியில் நிற்கின்றன. அவற்றின் கொள்ளளவு, தரம், இயங்கும் தன்மை, நிறம் போன்றவற்றின் அடிப்படையில் ஏறத்தாழ 600 தொடக்கம் 2000 கனேடிய டாலர் வரையில் மாறுபட்ட விலைகளில் அவை விற்பனை செய்யப்படுவதை கண்டுகொள்ளலாம்.
பொதுவாக பார்த்தால் கனடா, அமெரிக்கா போன்ற நாடுகளில் தனி வீடுகளில் வசிப்பவர்களின் வீடுகளில் தனியான ஒரு சலவை அறை, அதாவது லோன்ட்ரி ரூம் அமைக்கப்பட்டிருப்பதை காண முடியும். இடவசதியின் அனுகூலம் காரணமாக இத்தகைய இடங்களில் பெரிய கொள்ளளவை கொண்ட, அதாவது 5 தொடக்கம் 5.5 கியூபிக் ஃபீட் இயந்திரங்களை பாவிப்பதே விவேகமான தெரிவாக காணப்படுகின்றது. தொடர்மாடி கட்டிடத்தில் வசிப்பவர்கள் சிறிய கொள்ளளவை கொண்டவற்றை பாவிப்பதே வழக்கமாக உள்ளது. அதேவேளை பிரித்தானியா போன்ற நாடுகளை அவதானித்தால் சமையலறையின் ஒரு பகுதியில் துணி துவைக்கும் இயந்திரங்களும் பொருத்தப்பட்டிருப்பது மிக ஆச்சரியமாக இருக்கும். மட்டுப்படுத்தப்பட்ட இடம் என்பதால் பொருத்தப்பட்டிருக்கும் இயந்திரங்களும் மிக சிறிய அளவினதாக இருப்பதும் வழக்கமாக உள்ளது. அடிப்படை தொழிற்பாட்டை ஆதாரமாக கொண்டு பார்த்தால் துணி துவைக்கும் இயந்திரங்களை இரண்டு வகையாக பிரிக்கலாம். ஒன்று ஃப்ரண்ட் லோடிங் மெஷின்ஸ், இரண்டாவது டாப் லோடிங் மெஷின்ஸ். வினைத்திறன், நீரை பாவிக்கும் அளவு, மின்சாரத்தை நுகரும் அளவு, எடுக்கும் நேரம் என்பவற்றின் அடிப்படையில் முதலாவது வகையாக குறிப்பிடப்பட்ட ஃப்ரண்ட் லோடிங் இயந்திரங்களே பிரபல்யமாக உள்ளன. ஒரு புதிய இயந்திரத்தை கொள்வனவு செய்கின்ற போது குறிப்பாக குறுகிய நேரத்தில் சிறிய அளவு உடுப்புகளை துவைக்கக்கூடியதாகவும் அதேவேளை துணிகளின் தன்மைக்கேற்ப துணிகள் கெட்டுவிடாது பாவிக்கும் விதத்தில் ஹேண்ட் வாஷ், டெலிகேட் போன்ற தெரிவுகள் கொண்டதாக இருப்பதும், மின்சார செலவை குறைப்பதற்காக குறிப்பிட்ட நேரத்தில் இயங்கும் விதத்தில் உள்ள தெரிவுகளை கொண்டதாக இருப்பதும், அல்லது வலையமைப்பு தொழில்நுட்பத்துடன் கூடியதும் ஸ்மார்ட் போன் மூலம் இயங்க வைக்கக்கூடியதுமான தன்மை கொண்டதாக இருப்பதும் உத்தம தெரிவுகளாக இருக்கும் என்பது எனது கருத்து. பராமரிப்பு. மாதம் ஒரு முறையாவது சுடுநீர் தெரிவை பயன்படுத்தி, அதாவது ஹாட் வாட்டர் சைக்கிள், ஒரு கோப்பை ஒயிட் வினிகரை விட்டு துணிகள் இல்லாது வெறுமையாக எவற்றை இயங்க வைப்பது சிறந்தது. மோல்டு, ஃபங்கஸ் போன்றவை சிறிது சிறிதாக வளர்ந்து வருவதை தடுக்க இவை உதவும். சலவைத்தூள் அல்லது சலவை திரவம் விடப்படும் தட்டை வெளியில் எடுத்து காலத்துக்கு காலம் சுத்தம் செய்வது நல்லது. பாவனை முடிந்ததும் கதவனை திறந்தபடி வைப்பதும், கதவை அண்டிய பகுதியாக உள்ள கேஸ்கெட்டில் இருக்கக்கூடிய நீரை துடைத்து எடுப்பதும் சிறந்தது.
எங்கள் வீட்டு துணி துவைக்கும் இயந்திர கதவின் வாசலில் எப்போதும் தொங்கிக் கொண்டிருக்கும் ஒரு நிற துணியின் இரகசியத்தை புரிந்து கொள்ள எனக்கு பல காலம் எடுத்தது. பலனாக எந்தவித கறையும் மணமுமின்றி பல வருடங்கள் கழிந்தும் இன்றும் அது புதுமை மங்காது காட்சி தருகின்றது. உரிய வடிகட்டிகளை லிண்ட் ஃபில்டர் காலத்துக்கு காலம் சுத்தம் செய்தல் வேண்டும். இதனை சார்ந்த பகுதியில் தேங்கியிருக்கும் கழிவு நீரை சுத்தம் செய்யாது விட்டால் சாக்கடை மணம் தவிர்க்க முடியாததாக இருக்கும். அடுத்ததாக சரியான சலவை திரவத்தையோ அல்லது தூள்களையோ குறிப்பிட்ட இயந்திர உற்பத்தியாளர்களின் சிபாரிசுக்கு ஏற்ப உரிய அளவில் பாவிப்பது மிக முக்கியமானது. குறிப்பாக உத்தம வினைத்திறன் கொண்ட இயந்திரங்களுக்கு HE என பொறிக்கப்பட்டிருக்கும் உள்ளீடுகளை மட்டுமே பாவித்தல் வேண்டும். அளவுக்கு அதிகமாக துணிகளை ஒரே தடவையில் துவைக்க முயற்சிப்பது தவறானது. அத்தகைய செயலால் துணிகள் ஒழுங்காக கழுவப்படாதிருக்கும் என்பது ஒரு புறம் இருக்க, இயந்திரங்களின் ஆயுட்காலத்திற்கும் அவை அச்சுறுத்தலாக அமையும். சமப்படுத்தப்பட்ட நிலையில் இயந்திரங்கள் பொருத்தப்படாதிருந்தால் மேலதிக சத்தத்தை இடர்கொள்ள வேண்டியிருக்கும் என்பதோடு இயந்திரத்திற்கும் அதனை சார்ந்த பகுதிகளுக்கும் பல பாதிப்புகள் ஏற்பட காரணமாகவும் அமையும். காலத்துக்கு காலம் பொருத்தப்பட்டிருக்கும் நீர்க்குழாய்களில், அதாவது ஹோஸ் பைப்ஸ், பாதிப்புகள் கசிவுகள் இருக்கின்றனவா என பரிசீலிப்பது எதிர்காலத்தில் ஏற்படக்கூடிய பல இடர்களை தவிர்க்க உதவும். ஃபேப்ரிக் சாஃப்ட்னர் பாவிப்பது துணிகளை மென்மைப்படுத்த உதவும் என்றாலும் மறுபுறம் அதன் சிதைவுகளின் கூறுகள் அகற்றப்படாதிருப்பதால் மோல்டு உருவாகும் வாய்ப்பும் இருப்பதாக சில ஆராய்ச்சிகள் கூறுகின்றன. ஒவ்வொரு தடவையும் இயந்திரத்தின் சுழற்சி முடிவுக்கு வந்தவுடன் துணிகளை எடுத்துவிட வேண்டியது அவசியமானது. பல மணி நேரம், சில நாட்கள், பல நாட்கள் என்று காலம் கடந்து அவற்றை அகற்றுவதால் வேண்டத்தகாத பல இடர்கள் ஏற்படும். அடுத்தது துணி உலர்த்தும் இயந்திரம், அதாவது ட்ரையர். 1800ஆம் ஆண்டின் ஆரம்பகால பகுதியில் நெருப்பின் உதவியுடன் துணிகளை உலர்த்தும் முறையில் ஆரம்பித்து 1915ஆம் ஆண்டிலேயே மின்சாரத்தை பாவித்து இயங்கும் துணி உலர்த்தும் இயந்திரம் கண்டுபிடிக்கப்பட்டது. ஏறத்தாழ 100 ஆண்டுகள் கடந்து தற்போது பலவித தொழில்நுட்பங்கள் உள்ளிட்ட விவேக உலர்த்திகள் பாவனைக்கு வந்துள்ளன.
2025 ஆண்டு நுகர்வோர் அறிக்கையை ஆதாரமாக கொண்டு பார்த்தால் விவேகமாக இயங்கும் தன்மை, குறுகிய நேரம், துணிகளை பாதிக்காத தன்மை, உத்தம வினைத்திறன் அதாவது ஹை எஃபிஷியன்சி என்பவற்றின் அடிப்படையில் சில பிராண்ட்ஸ் அடையாளப்படுத்தப்பட்டுள்ளன. அவற்றுள் எலக்ட்ரோலக்ஸ், எல்ஜி, மேடாக், ஜிஇ என்பன குறிப்பிடத்தக்கவை. இருப்பினும் ஒரு துணி துவைக்கும் இயந்திரத்தை வாங்கும்போது அதே பிராண்டில் உலர்த்திகளையும் வாங்க முயற்சிப்பதால் உரிய தரங்கள் தட்டிக்கழிக்கப்படுவதற்கான வாய்ப்பும் அதிகமாக உள்ளது. பொதுவாக பார்த்தால் இயற்கை வாயுவில் இயங்கும் உலர்த்தியும் மின்சாரத்தில் இயங்கும் உலர்த்தியும் பரவலாக பாவனையில் உள்ளன. இயற்கை வாயுவில் இயங்கும் உலர்த்தியை பாவிப்பதால் மாதாந்த மின்சார கட்டணம் சேமிக்கப்படலாம் என்ற ஒரு பக்கமும் உண்டு. அதே நேரம் அதன் விலையும் பொருத்தும் செலவும் அதிகமாக இருக்கும் என்பதையும் கருத்தில் கொள்ள வேண்டும். ஒரு வீட்டிற்கான மாதாந்த மின்சார கட்டணத்தில் அதிக பங்கை வகிப்பது துணி உலர்த்தியும் சமையலறை அடுப்பும் என்பதில் மாற்று கருத்து இருக்க முடியாது. ஒவ்வொருவரது பழக்கத்தையும் பாவனையும் பொறுத்து கட்டணத்தின் அளவு மாறுபட்டதாக இருக்கும். துணி உலர்த்தியை பாவிப்பதால் தான் உடுப்புகள் விரைவில் கெட்டுவிடுகின்றன என்ற ஒரு பொதுவான கருத்து உண்டு. அதிகளவு வெப்பம் ஒரு குறுகிய நேரத்தில் உடுப்புகள் மீது செலுத்தப்படுவதால் உடுப்புகள் சுருக்கமடைவதும் சிறுத்து போவதும் இயல்பானது. சிந்தட்டிக், நைலோன் போன்ற மூலப்பொருட்கள் அதிகளவு உடுப்புகளுடன் கலக்கப்படுவதால் அதற்கான விளைவுகளும் அதிகமாகவே காணப்படுகின்றன. இதனை சமப்படுத்துவதற்காக நீராவியுடன், அதாவது ஸ்டீம் கலந்து உலர்த்தும் விதத்தில் உலர்த்திகள் விற்பனைக்கு வந்துள்ளன. அது மட்டுமன்றி துணிகளுக்கு ஏற்ற விதத்தில் வெப்பத்தையும் நேரத்தையும் தேவைக்கு ஏற்றவாறு தெரிவு செய்யும் விதத்திலும் இவை உள்ளன. சற்று அவதானித்து பொறுமையுடன் உரிய முறையில் செயற்பட்டால் அதிக பலனை அடைய முடியும். இத்தகைய பல இடர்களை கருத்தில் கொண்டு பலரும் பதில் நடவடிக்கையாக பிற வழிகளை கையாண்டு துணிகளை உலர வைக்கிறார்கள். கனடாவில் மட்டுமன்றி புலம்பெயர் நாடுகளில் வீட்டுக்குள் துணிகளை உலர வைப்பதை பலரும் கைக்கொள்வதை பார்க்க முடிகிறது. குளிர்காலத்தில் இதனை செய்வது மிகச் சிறந்த வழிதான். ஆனால் கோடை காலத்தில் இந்த செயற்பாட்டால் வீட்டிற்குள் உருவாக்கப்படும் மேலதிக ஈரப்பதன் அதிகரிப்பால், அதாவது ஹியூமிடிட்டி லெவல், வீட்டில் வேண்டத்தகாத பல பாதக விளைவுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது.
ஒரு ஹைக்ரோமீட்டரின் மூலம் வீட்டின் ஹியூமிடிட்டி லெவல் 50% 55% மேலே போகாது பார்த்து அதற்கேற்ப செயற்படுதல் அவசியமானது. கனடாவில் வெளிப்புறத்தில் கொடி கட்டி சூரிய வெப்பத்தில் காயவிடுவது மிக அரிது. ஆனால் ஏனைய பல நாடுகளில் இம்முறை சர்வசாதாரணமாக பின்பற்றப்படுகிறது. இதனால் அத்தகைய நாடுகளில் உலர்த்திகளின் பாவனையும் அரிதாகவே காணப்படுகிறது. பராமரிப்பு. ஒவ்வொரு தடவையும் உலர்த்தியை பாவிக்க முன்னர் வடிகட்டியை, அதாவது லின் ஃபில்டர், சுத்தம் செய்வது மிக அவசியமானது. குறைந்தது வருடம் ஒரு முறையாவது வெளிச்சுவர் வரை பொருத்தப்பட்டிருக்கும் போக்கியை, அதாவது எக்ஸோஸ்ட் வெண்ட், சுத்தம் செய்தல் வேண்டும். தொடர் மாடி குடியிருப்பில் இருப்பவர்கள் முகட்டில், அதாவது சீலிங்கில் பொருத்தப்பட்டிருக்கும் இணைப்பை திறந்து வேக்யூம் செய்தல் அவசியம். வீட்டில் வசிப்பவர்கள் வெளிச்சுவரில் இருக்கும் திறந்து மூடும் ஃபிளாப்பர்ஸ் ஒழுங்காக வேலை செய்கின்றதா என்பதை உறுதி செய்தல் வேண்டும். உலர்த்தியை பாவிக்க முன்னர் உடுப்புகளில் உள்ள லேபல்களை பார்த்து அதற்கேற்ற முறையில் உலர்த்தியை பாவிப்பது உடுப்புகளை பாதுகாக்க உதவும். அளவுக்கு அதிகமாக உடுப்புகளை ஒரே தடவையில் உலர்த்த முயற்சிப்பது, அதாவது ஓவர்லோடிங், தவிர்க்கப்பட வேண்டும். ஈரம் அறிவுறுத்தும் கருவி, அதாவது மாய்ஸ்டர் சென்சர், பொருத்தப்பட்டிருக்கும் உலர்த்தியாக இருந்தால் தட்ட வடிவில் இருக்கும் அவற்றை கிரமமாக சுத்தம் செய்வது அவசியமானது. ஃபேப்ரிக் சாஃப்ட்னர் பாவித்தால் அவை அதில் ஒட்டியிருக்கும் வாய்ப்பும் உள்ளது. சலவை அறையில் பொருத்தப்பட்டிருக்கும் காற்றாடியை, அதாவது சீலிங் ஃபேன், உலர்த்தியை பாவிக்கும் போது இயங்க வைப்பது காற்றோட்டம் ஏற்பட உதவி செய்யும். உலர்த்தியில் டிலே ஸ்டார்ட், அதாவது பிந்திய நேரத்தில் இயங்க வைக்கும் தெரிவு இருந்தால் மின்சார கட்டணம் மிக குறைவாக இருக்கும் காலப்பகுதியில் இயங்க வைக்கும் விதத்தில் உரிய தெரிவை பயன்படுத்தும் முறை மிக இலாபகரமானது என்பதை கவனத்தில் கொள்வது நல்லது. நன்றி.